ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு அதி அற்புதமான பிரதோஷத்தோட சில முக்கியமான குறிப்புகள் அப்படின்ட்டு எடுத்துங்க. அந்த பிரதோஷத்தோட விசேஷங்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்குவோம். மாதத்திற்கு ரெண்டு வாட்டி வளர்பிறை தேய்பிறையில் பிரதோஷங்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதில் சனி மகா பிரதோஷம்தான் ரொம்ப பிரத்யேகம் அப்படின்ட்டு நிறைய பேர் தெரிஞ்சுட்டு அதை அனுஷ்டிப்பாங்க. பட் ஆனால் அதுக்கும் மேலன்ட்டு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு பிரதோஷம்தான் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிரதோஷம். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது நாளைக்குன்ட்டு வச்சிங்களேன் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறோம். நாளைக்கு அந்த முப்பதாம் தேதி ஜனவரி முப்பதாம் தேதி வரக்கூடிய அந்த பிரதோஷத்தோட பலன்கள், அதோட விசேஷங்கள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, அதற்கு பேரே வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா பாசாங்குழி பிரசோ பிரதோஷம் அப்படின்றாரு. பாசாங்குழி பிரதோஷம் அப்படின்னா என்ன, அது எப்படி வருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, திருவாதிரை திருநக்ஷத்திரத்தோடு திரியோதசி திதியானது கூடி வரும் வேளையில் வரக்கூடிய ஒரு பிரதோஷம்தான் பாசாங்குழி பிரதோஷம். இந்த திருவாதிரை திருநக்ஷத்திரமே சுவாமி சிவபெருமானுக்குரியது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விசேஷம். அந்த நட்சத்திரத்தோட இந்த மாதிரி ஒரு பிரதோஷம் திரியோதசி திதி கூடி வருது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்வு. அது வந்து இப்போது நமக்கு வருது. அது ஒன்று. அதில் என்ன அந்த பிரதோஷத்துக்கு என்ன விசேஷம் குறிப்புகள் அப்படிலாம் பார்த்துட்டிங்கன்னா, அந்த பிரதோஷத்தை முறையாக அனுஷ்டிக்கிறதுன்ட்டு சொல்கிறார் வாத்தியார். அதாவது வந்து பிரதோஷ விரதன்ட்டு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் நெட்டில் கூட போட்டுங்க. ஏன்னா அதுலாம் விளக்குனா உங்களுக்கு ரொம்பலாம் விளக்கிண்டு இருக்க முடியாது. அதெல்லாம் நம்ம குரூப்பில் வந்து நிறைய நம்ம அடியார்கள் பக்கம் பக்கமாக உங்களுக்கு நிறைய விளக்கங்களை போடுவாங்க. பட் இதில் டைமிங் எல்லாருக்கும் டவுன்லோட் ஆகாதுன்றதுக்காக கொஞ்சம் வேகமாக குறிப்புகளை மட்டும் உங்களுக்கு கொடுக்குறது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதன்படி பார்த்துட்டிங்கன்னா அந்த பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணுன்ட்டு தெரிஞ்சுட்டு அதை முறையாக அனுஷ்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனா கூட அட்லீஸ்ட்டு அந்த நாலரை ஆறுன்ட்டு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ வேலையில் கோயில்களுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்கள், அதுதான் முக்கியம். இங்கே நிறைய பேர் நாம் நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கோயிலுக்கு போய் பத்து ரூபா கொடுத்து பூ வாங்குகிற இடம் அது கிடையாது. நம்ம வெளியில் நம்மளே ஸ்ரத்தையாக வாங்கி முடிஞ்சால் நம்மளே வீட்டில் கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து பண்ணணும். எத்தனை பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி நம்ம தான் சுவாமிக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போய் கான்ட்ரிபியூட் மாதிரி ஏதாவது ஒரு புஷ்பமோ ஒரு வஸ்திரமோ, வஸ்திரம்லாம் பெரிய விஷயமா இருந்தால் கூட சரி அட்லீஸ்ட் புஷ்பம் ஒரு தீபம் இந்த மாதிரி பண்ணலாம். எப்போ எதுவுமே என்னால் முடியாது, இப்போ நானே மகா கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறீங்கன்னா ஒன்றையுமே இப்போ கஷ்டம் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த அந்த டைமில் கோயிலில் போயிட்டு நிறைய பேர் விளக்கு ஏற்றிட்டு குச்செல்லாம் கீழே போட்டு போயிடுவாங்க. சம்டைம்ஸ் நிறைய அந்த கவர்கள் குப்பைகள் மாதிரி சின்ன சின்னதாலாம் இருக்கும் பாருங்களேன். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அந்த கோயில்களில் வந்து எடுக்கிறது.
எடுத்துகிட்டு வந்து வெளியில் கோயிலுக்கு வெளியில் போடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட ரொம்ப விசேஷம். ஏன்னா நிறைய பேர் இந்த கூட்டத்தில் முந்தி அடித்து எப்படியாவது சுவாமியை தரிசனம் பண்ணணுன்ட்டு தான் நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கைங்கரியங்கள், அதாவது வந்து இதுவும் ஒரு சின்ன உழவார பணி மாதிரி தான். இதை யார் ஒருத்தங்க கோயிலில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறதை கூட ரெண்டாவதாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன தொண்டுகள் கோயில்களில் என்னெல்லாம் முடியுமோ, ஒரு தீபம் ஏற்றுறது, ஒரு சின்ன சின்னதாக குப்பைகளை எடுக்க, இந்த மாதிரி ஏதேனும் ஒன்று பண்ணுறதுனால சுவாமியே வந்து அவங்கள பார்ப்பார் சூட்சமாக, நிச்சயமாக யாரா இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்ட்டு. ஸோ இது அடியன் வந்து ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சி சொன்னதை நினைக்காதீங்க. இதை தான் வாத்தியார் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. இதில் இதோட நிகழ்வே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா புராணமே ஒன்று உண்டு. நம்ம சைவத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த திருவீழிமிழலை அங்கே அந்த இடத்துல ஒரு பதிகம் வந்ததுக்கான காரணமே இந்த வாசி திரவே காசு நல்வீர் அப்படின்ட்டு ஒரு பதிகம் இருக்கும் பாருங்க. அப்போ அப்பர் பெருமானும் ஞான சம்பந்த பெருமானும் ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க மட்டும் தனித்தனியாக இருக்க மாட்டாங்க. அவங்கள சுற்றி ஒரு பெரிய அடியார் திருக்கூட்டம் இருக்கும். நிச்சயமாக ஒரு நூற்றுக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க வச்சுங்களேன். அவங்கெல்லாம் இவங்கள நம்பி தானே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நித்தியப்படி அமுது, அதாவது சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாங்களா இல்லை விவசாயம் பண்ணாங்களா? ஒன்றுமே இல்லை. சுவாமி கிட்ட கேட்டால் சுவாமி கொடுத்துட்டே இருந்தார். இதான் விஷயம். பட் அதுலேயும் ஒரு சின்ன விஷயத்தை அங்கே சுவாமியே வந்து உணர்த்தினார். அதுதான் என்னென்னா, வாசி காசு வாசி இல்லா காசுன்னுவாங்க. அதாவது வந்து ஓட்டை காசு ஒன்று இருக்கும், அதுவும் எல்லாம் பொற்காசு தான் அந்த காலத்தில். ஓட்டை இல்லாத காசு. இந்த ஓட்டை இல்லாத காசை வந்து அப்பர் பெருமானுக்கு வந்து கொடுத்துட்டே இருந்தார். கொஞ்சம் ஓட்டை தொண்டியாக இருக்கக்கூடிய அந்த காசை வந்து ஞானசம்பந்த பெருமான் கொடுத்தாரு. இதனால் என்னையா பிரச்சனை அப்படின்ட்டு யோசிச்சா, இது சைவம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த தொண்டியாக இருக்கக்கூடிய காசு வந்து பண்டம் மாற்று முறையில் கொஞ்சம் நிதானமாக தான் மாற்றுவாங்க. அது அதுக்கு கொஞ்சம் மதிப்பு கம்மி. இந்த தொன் ஓட்டை இல்லாத காசுக்கு வந்து இமிடியட்டாக மதிப்பு, உடனே அதுக்கு வந்து பொருட்கள்லாம் கொடுத்துருவாங்க. தேவையான அரிசி பருப்பு மளிகை சாமான்லாம் கிடச்சிரும். அந்த அப்பர் கூட்டம் திருக்கூட்டத்தில் வந்து எல்லாருமே உடனடியாக சாப்பிட்டாங்க. ஞான சம்பந்த பெருமானோட திருக்கூட்டத்தில் வந்து கொஞ்சம் காலதாமதமாகி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்படின்ட்டு ஒரு விஷயம் ஞானசம்பந்த பெருமானோட திருசெவிக்கு கிடை கிடைக்கவே அவர் என்ன பண்ணார், அப்போ தான் அந்த வாசி திரவே காசு நல்கிற அந்த பதிகம் பாடி வாங்கிட்டாரு வச்சுங்க. மறுபடியும் அவரும் அந்த நல்ல காசு வாங்கி அடியார்கள் திருஅமுது பண்ணார். ஆனால் அங்கே சுவாமி எங்கே என்ன உணர்த்துறாரு அப்படி பார்த்தாச்சுன்னா, ஞானசம்பந்த பெருமான் சுவாமியை பாடிண்டு ஒரு பஜனை பண்ணிண்டு அந்த திருக்கோஷ்டியோடு இருந்து சுவாமிக்கு அவர் ஒரு தொண்டு பண்ணிட்டு இருந்தார். பட் ஆனால் அப்பர் பெருமானை பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ட்ரெயிட்டாக போய் சுவாமியை பார்க்குறாரோ இல்லையோ, முதல்ல கோயில்களில் எங்கே குப்பை இருக்குது, எங்கே என்னென்ன தேவை, கோயில்களில் என்ன சுத்தம் பண்ணணும், என்ன செய்யணுன்ற வேலையை தான் அவர் பண்ணுவார். அதனால தான் அப்பர் பெருமான் திருத்தொண்டு எப்பயுமே உழவார படைன்ட்டு ஒன்று அவர் எப்பயுமே ஆயுதம் மாதிரி அவர் தாங்கி வச்சுட்டே இருப்பார். ஸோ இதிலிருந்து அந்த பெரியவங்க நமக்கு என்ன உணர்த்துறாங்கன்றதை நாம் புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம போய் முந்தி அடித்து அப்படியே லைன் வர கட்டும் போது பிரதோஷ வேலையிலேயே நந்தியம்பெருமான் குறுக்க போய் வரா மாதிரிலாம் லைன் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த காரியத்தெல்லாம் பண்ணவே கூடாது. நித்தியப்படியே நந்தியம்பெருமான் குறுக்கில் போகவே கூடாது. அதுலேயும் பிரதோஷ வேலையில் நிச்சயமாக செய்யவே கூடாது. அந்த தவறுலாம் இப்போ வேறு வழி இல்லாமல் கூட்டம் கட்டுக்கடங்களை அப்படின்ட்டு ஒரு கதையை சொல்லி நந்தியம்பெருமான் உரு உருக்கவே ஒரு போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தெரிஞ்ச முடிஞ்ச அளவுக்காவது தெரி அட்லீஸ்ட் விஷயம் தெரிஞ்சவங்களாவது இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பண் என்னடா கோயிலுக்கு போனால் எதுவுமே நடக்கலை, எனக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்ட்டு சொல்லும் போது அங்கே போயிட்டு நம்ம இப்படி ஏதேனும் ஒரு எக்குத்தப்பான வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் எப்படி கிடைக்கும், எப்படி நடக்கும்? அதெல்லாம் முறையாக சில பெரியவங்களை நீங்கள் கேட்டுண்டு, அது சைவம் சார்ந்தவங்களாக இருக்கட்டும், நம்ம அகஸ்திய விஜயம் அடியார்கள் சார்ந்தவங்களாக இருக்கட்டும், கேட்டுண்டு ஒரு கோயில் வழிபாடுனா எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு தெரிஞ்சு பண்ணுறச்சே நிச்சயமாக அந்தந்த நாட்களுக்குரிய பலன்களை நாம் கண்டிப்பாக கை மேலே பெறலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம கோயில் வழிபாடு எங்கேயோ போயிட்டோம். இப்போது இந்த மாதிரி இந்த பிரதோஷம், இந்த ஆதிரை பிரதோஷமானது பலவிதமான பாவங்களை நசிக்கக்கூடிய ஒரு விசேஷமான அனுக்கிரக சக்திகள் உடையது அப்படின்றார் வாத்தியார். Not only Aathirai Pradosham, இந்த பிரதோஷத்தில் இன்னொரு ஒரு சிறப்பு உண்டு. அதுதான் திலமால்ய பிரதோஷம். ஏன்னா அன்னைக்கு வைருதின்ட்டு சொல்லக்கூடிய ஷண்ணாவதி நாள், அதாவது பித்ருக்களுக்குரிய தொண்ணூத்தாறு நாட்களில் அந்த வைருதின்றதும் ஒரு நாள். அது இந்த பித்ருக்களுக்கு பித்ருக்களுக்கு உரிய சில நாட்களில் பித்ருக்கள் வந்து பூமிக்கு வந்து பல கோயில்களில் அவங்களும் வந்து சில விதமான பூஜைகளை மேற்கொள்கிறாங்க. அதன்படி பார்த்தாச்சுன்னா பித்ருக்களும் வந்து இந்த திலமால்ய பிரதோஷத்தில் அவங்க சூட்சமாக நிச்சயமாக இருப்பாங்க. அப்போது அவங்களோட ஆசையும் கூடுதலாக நமக்கு கிடைக்கும் இந்த பிரதோஷத்தோட மகத்துவத்தில். எதுவும் ஒன்று. இதுவும் விட கூடுதலாக இன்னொரு ஒரு விசேஷம் ஒன்று, இந்த வைருதின்ற அந்த யோகமானது ஒரு அஞ்சு மணி அஞ்சே கால் சம்திங் முடிஞ்சு அது அஞ்சே காலுக்கு அஞ்சரைக்கு மேலே விஷ்கம்பன்ட்டு ஒரு யோகமும் வந்து சேருது. இதெல்லாம் விஷ்கம்ப யோகம். இதெல்லாம் வந்து நாமகரணங்களில் வர இருபத்தேழு நாமகரணங்கள் கரணங்களில் வரக்கூடியது. அதில் நீங்கள் பார்த்துட்டு அந்த விஷ்கம்ப யோகம் கூடிய ஒரு பிரதோஷம் எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை தரும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையே இல்லைப்பா அப்படின்ட்டு இன்றைக்கி அநேக விதமான பேர்கள் அப்படி தான் இருக்கிறோம் வச்சுங்களேன். குறிப்பாக இப்போ ஐடியெல்லாம் வந்ததுலேருந்து ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு டப்பு டப்புன்னு வேலையை விட்டு தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தொழில் ஸ்திரத்தன்மை இல்லை, வேலையில் ஸ்திரத்தன்மை இல்லை, நிரந்தரம் இல்லை எதுவுமே அப்படின்ட்டு வேதனைப்படுறவங்களுக்கு இந்த பிரதோஷத்தில் முறையாக அந்த பிரதோஷ விரதத்தோடு இருந்து கோயில்களை வந்து அடிப்பிரதட்சணம் பண்ண சொல்கிறாரு பிரதோஷ வேலையில். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாழை பழத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு அந் ஒன்பதோ என்னவோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாலையாக கட்டி நந்தியம்பெருமானுக்கு சாத்த சொல்கிறாரு. ஸோ இது வந்து விஷ்கம்ப யோகத்தோட பிரதோஷத்தோட பலன்கள் பார்த்தா இந்த ஸ்திரத்தன்மை, அதாவது ஒரு நிரந்தரமான வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு சிறிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு.
அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்போ இந்த பிரதோஷத்தோட மகத்துவம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பாவத்தை நாசம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம பிதர்களோட ஆசையை கிடைக்கிறது. ரெண்டாவது வந்து வாழ்க்கையில் நம்ம எதுக்காக கோயிலுக்கே போகிறோம்? மோஸ்ட்லி எதையாவது நம்ம பிரச்சனை தீரணும், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் கோயிலுக்கு போகிறோம். வேறு என்ன நோக்கம் பெரும்பாலும் இருக்கும்? ஸோ அதுக்கு நல்லா இருக்கணும்னா ஒரு ஏதேனும் ஒரு ஸ்திரமாக இருக்கணும். ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் சரி, ஒரு தொழில் சரி, ஏதாவது ஸ்திரமாக இருந்தால் தான், நிரந்தரமாக இருந்தால் தான் நமக்கு நிம்மதி இருக்கும் இல்லையா? அதை தரக்கூடிய ஒரு பிரதோஷமாகவும் இது இருப்பதனால இப்பேற்பட்ட ஒரு பிரதோஷம் அமைவது மிக மிக அபூர்வம். இது அடியார்கள் மட்டும் இல்லாமல் ஆன்மீக அன்பர்கள் மற்றவங்களுக்கும் சொல்லி எல்லாருமே வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிச்சயமாக வந்து ஸ்ப்ரெட் ஆனாதாங்க ஒரு நாலஞ்சு பேர். அதாவது வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்லுவார், நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு ஏதேனும் உபகாரம் பண்ணிகிட்டே இருக்கணும், உதவிகள் ஏதேனும் பண்ணணும். அப்படி முடியலன்னா நல்ல விஷயத்தாவது அவங்களுக்கு வந்து பாஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவன் வந்து அந்த விஷயத்தை செஞ்சு ஏதாவது ஒரு நல்லது அடைஞ்சி ஒரு நல்லா இருந்துட்டாரு வச்சிங்களேன், அதில் ஒரு புண்ணியம் நச்சு நிச்சயமாக வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் எப்பொழுதுமே குறிப்பிட்டு சொல்லுவார். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு அபூர்வமான பிரதோஷத்தை யாருமே தவற விடாதீங்க. குருவர்களால் ஓம்.